Tamil Nadu 10th public exam result சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தான் ஷார்ட்டாக நம்ம பார்த்துட்ருக்கோம், ஷார்ட்ஸ் வீடியோவாக. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாட வாரியாக தேர்ச்சி சதவிகிதம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மற்றும் இதர மொழி பாடம், தமிழும் வேறு ஃபஸ்ட் லாங்குவேஜ் எடுத்து படித்ததனுடைய டோட்டல் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 96.85% வாங்கியிருக்காங்க. ஆங்கிலத்தில் வந்து 99.15% ஆல் பாஸு. அப்புறம் கணிதத்தில் வந்து 96.78%. அப்புறம் அறிவியல் வந்து 96.72%. சமூக அறிவியலில் வந்து 95.74%. இதுதான் வந்து வாங்கியிருக்கக்கூடியது. ஸோ மினிமமே வந்து பார்த்தீங்கன்னா 95.75 74% சமூக அறிவியலில் வாங்கினது தான். அதுபடி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அற்புதமாக சூப்பராக படிச்சிருக்காங்க. அதுலேயும் பர்டிகுலராக எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணது ஆங்கிலம். இங்கிலீஷில் 99.115%, 99.15% வாங்கியிருக்காங்க. ரொம்ப கஷ்டம், நிறைய ஃபெயில் அதில் வரும். இந்த தடவை நல்ல ரிசல்ட் இன் இங்கிலீஷ்.